காளையின் காதலருக்கும் காளையின் காதலன் KRISH அன்பான காதலன். நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் மட்றப்பள்ளி சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு தேதி வந்து பாத்தீங்கன்னா 26/3/2024. தொடர்ந்து நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா சந்தை சீரிஸ் வந்து போட்டுட்டே இருக்கோம். ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சந்தை சீரிஸ் ஓவரால் வியூ வரும். செகண்ட் பார்ட்ல கேள்வி பதில்ன்ற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச கேள்வி, நீங்க கேட்க வேண்டிய கேள்வி எல்லாம் எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோல வந்து அந்த கேள்வி வந்து வேற ஏதாவது சந்தையில வந்து நான் கேட்பேன். எதுக்கிட்டு இல்லாதது வந்து பாத்தீங்கன்னா பைத்து பிடிச்ச மாதிரி இருக்கு, தெருவு போகாது. சீக்கிரமா தெருவு ஸ்டார்ட் பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதே சவுண்டு, அதே வந்து நினப்பு, அதே இதுதான் வந்து தொடர்ந்து வீட்டுல இருக்கும் போதும் சரி அதே நினப்பு தான் இருக்கு. பழைய வீடியோஸ் வந்து உக்காந்து பாக்குற மாதிரி இருக்கு. ஸோ சீக்கிரமா தெருவு நடந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ சந்தை நிலவரம் எப்படி இருக்குன்றத அவ்வளோ போய் பார்க்கலாம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்க எல்லாருக்குமே தெரியும், மட்றப்பள்ளி சந்தை தான் வந்து பாத்தீங்கன்னா நாட்டின மாடுக்கு சிறந்த சந்தை. இந்த மாதிரி துவரப்பொடை, வெள்ளைப்பொடை, இந்த மாதிரி மாடுங்கள்லாம் நிறைய வந்து வர்றதை பார்த்துட்டே இருக்கலாம். நிறைய வியாபாரிங்க வந்து வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஓரளவுக்கு பரவாயில்ல இந்த இன்னைக்கு சந்தை. போன வாரம் வாணிபடி சந்தையோட இந்த சந்தை ஓரளவுக்கு பரவாயில்ல. கூட்டமும் நல்லா ஹெவியா இருக்கு. உள்ள போய் பார்க்கலாம் வாங்க.
தெரியல நானா.
கண்ணோட சேர்த்து 31க்கு முடிஞ்சுச்சு மாடு.
நான் என்ன பண்றேன்? எவ்வளவு நேரம் நின்னு சொல்லு பார்க்கலாம்.
ரெண்டுமே பால் கண்ணு. என்ன ரேட்டு சொல்றாங்கன்னு போய் கேட்கலாம். ரெண்டு கண்ணு சேங்கண்ணு. நான் எவ்வளோ ரேட் சொல்லிக்கிறீங்க? 11 ஒன்னா? ஒரு கண்ணு 11 சொல்லிருக்காரு. பால் குடிக்கிற கண்ணு. அது ஜி 7000. 7000. இந்த கலருக்கு தான் ரேட்டு 11. அது 7000 ரூபாய். நிறைய கண்ணுங்க, சேங்கண்ணுங்க நிறைய வந்திருக்கு இந்த டைம். எவ்வளவு ஜோடி சொல்லுன்னு இருக்கீங்க? 65. சனியா இருக்குங்களா ரெண்டும்? சனியா இருக்கு. இது 65 சொல்லுன்னு இருக்காரு.
இதெல்லாம் இது என்ன ரகம் அண்ணா? நாட்டு ரகம். தோரப்படையா? தோரப்படை மாடு. எவ்வளோ ரேட் சொல்லிருங்க ஜோடி? புரியல.
ரெண்டுமா 45.
ரெண்டும் 45. 45 சொல்லிருக்காரு ரெண்டும். தோரப்படை மாடு. எவ்வளவு வந்தா குத்துற மாதிரி லாஸ்டா?
40 ரூபா தான் கொடுத்தேன்.
40 ரூபா வந்தா குத்துடலாம். 40 ரூபா வந்தா குத்துடலாம். பல்லு இல்லானே
சரியா வந்தேன்.
சரியாயிடுச்சு, பல்லு சரியாயிடுச்சு. 40 ரூபா வந்தா லாஸ்டா கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு இருக்காரு. ஜோடியோட அதோட கண்ணு தான் இது. முடிஞ்சுச்சு லாஸ்டா 75.
75,000 முடிஞ்சு போயிரு.
75.
பெரியமுகனூர் போது எடுத்த பெரியமுகனூர்.
பெரிய மூக்குனூர்ல இருந்து வந்து வாங்கிட்டு போறாங்க.
ஆமா, இவர் தான் வேலைக்கு வாங்கிக்கிறாருப்பா.
75 விவசாயத்துக்கு.
கூலியார் ஓட்டுறதுக்காக இவர் வாங்கிக்கிறாரு. ஆமா,
பல்லு தான் பல்லு
இது 6 பல்லு, இது 4 பல்லு.
4 பல்லு 6 பல்லு.
ஆமா, பாக்கி 1 ரூபாய் விட மாட்டாருப்பா. நெட் காசு வேணும்ன்றாரு. என்ன பண்றது? விவசாயம் எப்படி பண்றதுப்பா? இப்படி பண்ணாக்கா எருதெல்லாம் இவ்வளவு விலை வச்சா விவசாயம் எப்படி பண்றது
விவசாயத்தை பத்தி போடு கொஞ்சம்.
விவசாயம் இது பண்றது
சொல்லுப்பா. விவசாயத்தை கொஞ்சம் போடு. ஒன்னும் விவசாயம் பண்ண முடியாது இவ்வளவு விலைக்கெல்லாம் எருது வாங்கி.
ஏகப்பட்ட ரேட்டு விற்குதுன்றாரு. ஏகப்பட்ட ரேட்டு விற்கிறதுனால விவசாயமே கஷ்டமா இருக்குன்ற மாதிரி சொல்றாரு.
இல்ல, நான் வாங்கல.
வியாபாரம் சுவாரஸ்யமா இருந்தது.
பெட்ரோல் போட்டு
சொல்றேன்.
அவ்வளவுதான்.
கண்ணுங்கெல்லாம் அருமையா இருக்கு, சூப்பரா இருக்கு கண்ணுங்கெல்லாம். எல்லாம் வியாபாரம் ஆன கண்ணுங்க. ஒரு நாலு பல்லு இருக்கும்னு நினைக்கிறேன். கிராஸ் மாடு. எவ்வளவு சொல்றீங்க ரேட்டு? ரேட்டு எவ்வளவு சொல்றீங்க?
37.
37 சொல்றீங்க. ரெண்டாவது ஈத்துங்க.
ரெண்டாவது.
ரெண்டாவது ஈத்து. இது நாட்டு ரக மாடு. பல்லுண்ணா ரெண்டு பல்லுங்களா?
ரெண்டு
ரெண்டு பல் மாடு சனியில இருக்கு. பியூர் நாட்டு ரகம். எவ்வளவு சொல்றீங்க ரேட்டு?
நான் 35 சொன்னேன்.
35 சொல்லுன்னு இருக்கீங்க.
ஆமா,
எவ்வளவு வந்தா கொடுத்துற மாதிரி லாஸ்டா?
லாஸ்ட்ல ஒரு 1000 2000 கம்மி.
1000 2000. 35 சொன்னு இருக்காரு. ஏதாவது ஃபர்ஸ்ட் ஈத்து இப்ப போட்டா.
ஆமா, ஃபர்ஸ்ட் டைம்.
நாட்டு மாடு. இந்த மாடு வியாபாரம் ஆயின்னு இருக்கு. தோரப்பட மைசூர் மகாராணி ரகம்.
கொம்பம் கொம்பம். அதான் நான் என்ன சொல்றேன், நான் மூஞ்சி பார்க்கும்போது திட்டினா நம்மளுக்கு அப்படியே
இப்பதான் பல்லு போட்டிருக்கு. 22 சொல்லுன்னு இருக்காங்க. அவங்க 5 அந்த ரேஞ்சில் கேட்டுன்னு இருக்காங்க. கண்ணுக்குட்டி பாத்தீங்கன்னா 14,000க்கு முடிஞ்சிச்சு. முடிஞ்சிட்டு மாடு ஏத்தின்னு போறாங்க. சந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா எலெக்ஷன் வருதுன்றதுனால நிறைய பேர் கையில காசு எடுத்துட்டு வரல. மாடு ஏத்திட்டு வர்றதும் வந்து பாத்தீங்கன்னா பார்த்து பயந்து பயந்தா ஏத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து கையில காசு இருக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க நிக்கிறாங்க, நிக்க வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கையில காசு எடுத்துட்டு இங்க வந்து கூகுள் பே இருக்கா, போன் பே இருக்கான்னு சொல்லிட்டு அவங்க தெரிஞ்சவங்க கிட்ட அனுப்பிச்சு நிறைய பேர் வந்து மாடு வாங்கிட்டு போறாங்க. ரெண்டும் சேங்கன்னு. எவ்வளவு சொல்றீங்க ஜோடி? ஜோடி 30ஆ? ஜோடி 30 சொல்லுகிறாரு. சின்ன கண்ணாகுது, 30 ரூபா சொல்லுகிறாரு. வெள்ளப்பட மாடு, மாடு நல்லா அருமையா இருக்கு. வெள்ளப்படம். வியாபாரம்லாம் சுமார் தான்.
டைம் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா 8:30 மணி ஆகுது. ஓரளவுக்கு கூட்டம் குறைஞ்சிருச்சு.